இன்று மங்களம் தரும் மகிஷாசுர மர்தினி.
विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्.
சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் பேரூராட்சி அபிநவம் கிராமத்தில் எழுந்தருள் பாலிக்கும் ஸ்ரீ அத்தனூர் அம்மன் திருக்கோவில் சித்திரம் கேட்கலாம்.
सर्वज्ञे सर्ववरदे सर्वदुष्ट भयङ्करी सर्वदुःख.
உலகம் முழுவதும் பெண் தெய்வ வழிபாடுகள் இருந்து வருகிறது. குறிப்பாக நமது இந்தியாவில் பெண் தெய்வ வழிபாடுகள் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. தமிழ்நாட்டில் பெண் தெய்வ வழிபாடு காலம் காலமாக பின்பற்றப்பட்டு திரும்பும் திசையெல்லாம் பெண் தெய்வங்களின் அவதாரத்தின் கோவில்கள் அமைக்கப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டும் வருகின்றன. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த கோயில்களில் ஒன்றுதான் சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையம் வட்டம் ஏத்தாப்பூர் பேரூராட்சி அபிநவம் கிராமத்தில் எழுந்தருள் பாலிக்கும் ஸ்ரீ அத்தனூர் அம்மன் கோவில். அம்மன் மகிஷாசுர மர்தினியாக அமர்ந்து காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்.
सुतरोषिणि दुर्मदशोषिणि सिन्धुसुते जय जय ते महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते.
இக்கோயிலின் எல்லைகளாக கல்ராயன் மலை, தெற்கில் புத்திரகவுண்டன் பாளையம், மேற்கில் வைத்திய கவுண்டன் புதூர் மற்றும் கல்யாணகிரி ஊராட்சி. இப்பேரூராட்சியில் உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலை அமைந்துள்ள முத்துமலை முருகன் கோவில் அமைய பெற்றிருப்பது மேலும் சிறப்பு. அபிநவம் கிராமத்தில் எழுந்தருள்பாலிக்கும் மகிஷாசுர மர்தினியின் கோவில் இயற்கை எழில் சூழ எங்கும் பச்சை பசையலென்று காட்சி தரும் கானக பகுதியினூடே அமைந்துள்ளது.
ऐगिरि नन्दिनि नन्दितमेधिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते.
இங்கு வீற்றிருக்கும் அம்மன் மகிஷாசுர மர்தினி என்றும் அத்தனூர் அம்மன் என்றும் பக்தர்களால் போற்றப்படுகிறார். பல நூற்றாண்டுகளாக கொங்கு மண்டலத்தின் கிராமங்களில் குலதெய்வமாக விளங்கும் அத்தனூர் அம்மன் பக்தர்களின் பல்வேறு கோரிக்கைகளையும் நிறைவேற்றும் சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படுகிறார். திருமணம், குழந்தை பேறு, நிலம் வாங்குதல் என பக்தர்களின் பல்வேறு கோரிக்கைகளையும் நிறைவேற்றி அருள்பாலிக்கிறார் மகிஷாசுர மர்தினி. அம்மன் பக்தர்களின் காவல் தெய்வமாகவும் வணங்கப்படுகிறார். இக்கோவிலானது சேலம் நகரத்திலிருந்து அருகாமையில் இருப்பதால் இங்கு வந்து அத்தனூர் அம்மனை தரிசிப்பது கொங்கு மண்டல மக்களுக்கு சிறப்பான அனுபவமாக கருதுகின்றனர்.
தீமைகளை அழித்து மக்களை காக்கும் சக்தி வாய்ந்த தேவதையாக அமர்ந்திருக்கும் மகிஷாசுர மர்தினியின் திருக்கோவிலை குறித்து அர்ச்சகர் AV Mahadevan அவர்கள் கூறுகையில்,
1936 தான் இந்த கோயிலை கட்டியிருந்து. நான் நாலாவது தலைமுறை. என் தலைமுறைக்காரங்க அதை சின்னதாக தான் வச்சுருந்தாங்க. 36க்கு வந்து அந்த விக்கிரத்தை அடிச்சுன்னு வந்தது. இது அடிச்சுன்னு வந்து பெரியவங்க வச்சாங்க. அது சின்னதாக இருக்குது, விக்கிரம் முகமாக தெரிகிறா போல வைக்கணும்னு வச்சாங்க. 2000 கும்பாபிஷேகம். அப்போ வந்து ஒரே ஒரு கோபுரம். அந்த கோபுரம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். அது மேலேயே கோபுரத்தை ஏற்றுங்கோ, கோபுரத்தை இடிக்கக்கூடாது. 1934 பெரியவங்க கட்டியிருந்து அப்படியே வச்சு இப்போ இருக்கிற ரெண்டாவது தலைமுறைக்காரங்க கட்டி இது பண்ணாங்க. அப்புறம் தான் கோபுரத்தை ஏற்றி கட்டி உள்ளே வச்சுருக்காங்க. ஒரு பட்டசாலை பண்ணி இதெல்லாம் இப்போ வந்து பண்ணிருந்து
இப்போ இந்த கோயில் கட்டினது 1930களில் சொல்கிறீங்க. அதுக்கு முன்னாடியிலேருந்து எவ்வளோ நாளாக அந்த வழிபாடு அந்த இடத்துல நடந்தது?
சாமியை கும்பிட்றது ரொம்ப நாள் நடக்கிறது. பூசாரிகள் வகைராவில் இது கட்டுவாங்க. காலத்துக்கு தகுந்தாப்புல போய் இதாகி எங்கள் கிளையில் வந்து நாலாவது தலைமுறை இதாகிடுச்சு. இப்போ ஆறாவது தலைமுறைக்காரங்க இப்போ இது வேலை செய்கிறாங்க. இப்போ இது மாதிரி அபிஷேகம் பண்ணுறது, ஆராதனை பண்ணுறது, வெளியூருக்கார சாஸ்திரியை கூட்டின்னு வர்றது, இந்த மாதிரி பண்ணி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சக்தி உள்ள தெய்வம். உங்களாட்ட இருக்கிற மனுஷங்க வெளியூருக்கு கிழக்காக தான் குல தெய்வம் வந்து பெரியவங்களை மூதாதையர்கள் கேட்டால் தான் தெரியும். அப்போ எப்படிவங்கெல்லாம் வந்திருக்காங்க.
இத்திருக்கோவிலை குறித்து மேலும் விவரிக்கிறார் அர்ச்சகர் ஜி ஜெகதீஸ்வரன் அவர்கள்.
ஸ்ரீ மகிஷாசுரமர்தனி ஸ்ரீ அத்தனூரம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு வருடம் ஆடி மாதம் தேர் திருவிழா உற்சவமும் கார்த்திகை மாதம் அக்ரஹாரத்தின் சார்பாக சமாராதனை சண்டி ஹோம விதானமும் நடைபெறுகிறது. இவ்வாலயத்தில் மிக சிறப்பு வாய்ந்த அம்பாள் வடதிசையை நோக்கி வீற்றிருக்கிறாள். மகிஷாசுரன் அப்படின்ற அசுரனை சம்ஹாரம் பண்ணி அந்த சம்ஹார திருக்கோலத்திலேயே வீற்றிருக்கிறாள், உக்ர ரூபமாக வீற்றிருக்கிறாள். ஆகவே ஒவ்வொரு வருடமும் தேர் திருவிழாவின் போது கடா எருமை, அந்த எருமையை வந்து வாகனம் அது பலி கொடுக்கிறது இவ்வாலயத்தில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. பலி கொடுக்கிறது என்பது இவ்வாலயத்தினுடைய சிறப்பு என்பதை விட அம்பாளினுடைய உக்ரத்தை தணிப்பதற்காக இந்த தேர் திருவிழாவின் போது இவ்வாலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மிக சக்தி வாய்ந்த சொரூபி. இவ்வாலயத்தின் அருகில் எந்த இல்லமும் இருக்காது, ஒரு வனத்தில் அமர்ந்திருக்கிறாள். மிக சிறப்பான ஒரு அம்பிகையாக மகிஷாசுரமர்தனி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வீற்றிருக்கிறாள். இருக்கிற யாகத்திலேயே சண்டி யாகம் என்பது மிக செலவான யாகம். சண்டி யாகம் யாராலும் அவ்வளவு சிறப்பாக செய்ய இயலாது. அவ்வளவு பொருட்கள், அவ்வளவு திரவியங்கள் அம்பிகைக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். மிகவும் சிரத்தையாக செய்ய வேண்டும். ஏனோ தானோ என்று செய்ய இயலாது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு சண்டி யாகத்தை ஒவ்வொரு ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் ஒவ்வொரு வருடமும் சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சண்டி யாகத்தில் கலந்து கொள்பவர்கள் எவ்வித சத்ரு உபாதைகள், சங்கடங்கள், மனசு சஞ்சலங்கள், கஷ்டங்கள், எல்லா விதமான தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்பது மகிஷாசுரமர்தனுடைய அருளால நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது திண்ணம். ஏன்னா இதை அனுபவிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த யாகத்தில் கலந்துக்கிறதே ஒரு பெரிய சிறப்பு. அந்த யாகத்துக்கு கலந்து லட்சார்ச்சனை நடத்துவாங்க. ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் லட்சார்ச்சனை சிறப்பான எல்லா மலர்கள் இருக்கின்ற அனைத்து மலர்களினாலும் அம்பிகைக்கு அர்ச்சனை நடைபெறும். கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் சிறப்பான முறையிலே இவ்வாலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெறும். அனைத்து பேரும் வந்து அன்றைய தினம் ஒன்று சேர்ந்து ஆலயத்தில் சிறப்புற லட்சார்ச்சனை நடத்தி அம்பிகைக்கு சண்டியாகம் 3 நாட்கள் சிறப்புற நடத்துகின்றார்கள். அதுவே ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதி. அம்பிகையினுடைய அருளால் அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிறப்பான முறையிலே வருகின்ற ஜனவரி 2026 தை மாதம் மகா கும்பாபிஷேக விழாவானது துவங்க இருக்கின்றது. அம்பிகையினுடைய அருளால் சீரும் சிறப்புமாக நடக்க வேண்டும் என்பது எல்லோருடைய அனுகிரகமும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அம்பிகையை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். மாதர்மே மதுகைட பக்னி மகிஷக பிராணாபகாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோச்சனவதே ஹே சண்டமுண்டார்த்தினி நிஷே சீக்கிரத ரக்தபீஜ தனுஜே நிஸ்ஸே நிசும்பாவகே சும்பத்வம்ச நிசம்ஹராதி துரிதே துர்கே நமஸ்தே அம்பிகே. துர்கா பரமேஸ்வரி இந்த நவராத்திரி காலங்களில் மகிஷனை வதம் பண்ணக்கூடிய சம்பவம் தான் இந்த நவராத்திரி காலம். இந்த 9 நாளும் நம்ம வந்து நவராத்திரி சிறப்புற நடைபெற்று கொண்டிருக்கின்றோம். அதில் கடைசி நாள் மகிஷனை வதம் பண்ண நாள், அந்த மகிஷாசுர மர்தினியை தான் இன்றைக்கி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க வதம் பண்ணக்கூடிய நாளில் முடித்து வெற்றி வாகை சூடி நம்ம நவராத்திரி கடைசி நாள் பூஜையாக நம்ம விஜயதசமி அன்று வெற்றி கொண்டாடுறோம். அந்த வெற்றி தான் அம்பிகையினுடைய வெற்றி தான் விஜயதசமி. நவராத்திரி 9வது நாள் துர்கா லட்சுமி சரஸ்வதியாக வராங்க. அந்த துர்க்கை அம்மனா மகிஷாசுரமர்த்தினி வதம் பண்ணுறவங்க தான் இந்த அம்பாள். இந்த நவராத்திரி நாட்களில் இந்த மாதிரி ஒரு அம்பிகையினுடைய அருள் காட்சியானது இந்த வானொலி மூலயமா உங்களுக்கு எல்லோருக்கும் கிடைக்கப்பட்டதும் மிக்க மன மகிழ்ச்சி.
கோவிலின் சிறப்புகள் ஏராளம். அம்மன் மக்களுக்கு அருள்பாலிப்பதோ தாராளம். அம்மனை குறித்தும் அம்மன் கோவிலை குறித்தும் மேலும் கூறுகிறார் தினமும் நித்தியகால பூஜைகளை செய்யும் பூசாரி ஐயனார் அவர்கள்.
दुर्धरभर्षिणि दुर्मुखमर्षिणि हर्षरते त्रिभुवनपोषिणि शङ्कर।
பழமை வாய்ந்த கோவில். விழா வந்து ஆடி மாதம் வந்து தேர் திருவிழா நடக்கும். அப்போ வந்து சாமி இங்கே அழைச்சிட்டு வருவோம். வாழப்பாடி வட்டத்துலேருந்து 6வது கிலோமீட்டரில் சிங்கிபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து விக்கிரகத்தை இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவோம். தேர் திருவிழாவும்போது இங்கே அத்தனூரம்மன் கோயிலுக்கு கொண்டு வந்து பொங்கல் வச்சு எருமக்கடா வாகனம்லாம் வெட்டுவோம். வெட்டிட்டு அந்த எருமக்கடா வந்து மண்ணில் புதைச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து புதன் வியாழன் தேர் ஓட்டுவோம். தேர் ஓட்டிட்டு ஒரு 10 நாள் சாமி வச்சிருந்து மறுபடியும் சிங்கிபுரம் நாங்கள் அனுப்பி வச்சுருவோம். அம்மன் வந்து யாராவது ஆஸ்பத்திரியில் முடியாது, உடல்நல சரியில்லை, எங்களால் காப்பாற்ற முடியாது, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாக்கா இந்த அம்பாள்கிட்ட வந்து சாமி கும்பிட்டுட்டாக்கா நல்லபடியாக வீடு திரும்பி வந்து நல்லா இருப்பாங்க. குழந்தைகள் இல்லைனாக்கா 98 பாகம் இந்த கோயில் வந்து வேண்டனவங்களுக்கு அத்தனை பேருக்கும் குழந்தைகள் பாக்கியம். அதாவது பெரும்பாலும் ஆண் குழந்தை அதிகமாக பிறக்கும். குழந்தைங்க இல்லைன்னா நாங்கள் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்து ஜூஸ் போட்டு குடிங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தைங்க இருக்கும். கார்த்திகை மாதத்தில் வந்து எல்லாம் சேர்ந்து ஒரு 3 நாளைக்கு சமார்த்தனை அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு 10 மூட்டை பூ வாங்கி 1,00,000 மந்திரங்கள் சொல்லுவாங்க. அது வந்து முன்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு 4-5 வருஷங்களா சண்டிகோமன்னு ஒன்று பண்ணுறாங்க. அது அதிக அளவில் ஒரு 3 லட்சம் மந்திரங்கள் சொல்லி பித்தளை குடங்களை கலசங்கள் வச்சு சாமிக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை அந்த லட்சம் மந்திரங்கள் இல்லாமல் தனியாக சண்டிகோமம் பண்ணி இந்த இடத்துல வந்து வருஷ வருஷம் அவங்க செலவில், சொந்த செலவில், அக்ரஹாரத்து செலவில் இந்த கோயிலுக்கு அம்மனுக்காக சண்டிகோமம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. கார்த்திகை மாதத்தில் பெருமளவில் இங்கே கூட்டங்கள் நிறைய வருவாங்க. அந்த சாமி தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. இந்த கோவில் ஊரணி பொங்கல் வச்சாங்கன்னா ஒரு 150க்கு குறைவு இல்லாமல் பொங்கல் கூட எடுத்துகிட்டு வந்து 1 கிலோமீட்டர் நடந்து வந்து பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணிட்டு போவாங்க. கிராம பொதுமக்கள் அனைவரும் வந்து சிறப்பாக வந்து வழிபாடு பண்ணிட்டு போவாங்க. 365 நாளும் கோயிலுக்கு வந்து நான் சாமி வந்து பொங்கல் வச்சு இங்கே வந்து படையல் வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவேன். நித்திய பூஜை பண்ணிகிட்ருக்கேன் வருஷம் முழுசும்.
நாகவந்தரந்தம் கற்பூரதூபசம்யுக்தம் தாம்பூலம் பிரதிரட்சதாம் நாளீகேர சமத்வயம் கதலீபலாதி நாரத்தங்கபலம் காஷ்மீராபலம் தாதுகீபலம் மகாபலம் தாதுகீபல மகாபல மகாநிவேத்யம் அர்க்யம் அமிர்த மகாநிவேத்யம் நிவேதயாமி. அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, பிரம்மணி மகாத்மா அமிர்தம் மகாநிவேத்யம் நிவேதயாமி. மகாகுருபுவனேஸ்வரி உமா ஜெகஜனன்யை நமஹ. பரமேஸ்வரி நமः. மகாபூர்வ சமர்ப்பயாமி. ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். சுப்பிரமணியேஸ்வர சுவாமினே நமः. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி தேவி அத்தனூரம்மன் சுவாமி நமோஸ்துதே. அத்தனூரம்மன் நமः. கற்பூரஹாரதி தீபம் நாளீகேர சமர்ப்பிதம் கதலீபலாதி திராட்சாபலாதி மகாபல மகாநிவேத்யம் கற்பூரஹாரதி தீபம் சமர்ப்பயாமி. சர்வஸ்யாபிவிருத்தியை சர்வஸ்ய விருத்தியை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி. சிம்மவாகன்யை நமः. கற்பூரஹாரதி தீபம் சமர்ப்பயாமி.
மலையரசனின் மகள், உலகை மகிழ்விப்பவள், விளையாட்டாக உலகை நடத்தி செல்பவள், நந்தனால் வழிபட்டவள், சிறந்த மலையான விந்திய மலையில் உறைபவள், திருமாலுக்கு பெருமை சேர்ப்பவள், வெற்றி வீரர்களால் துதிக்கப்படுபவள், உலகமாகிய பெரிய குடும்பத்தை உடையவள், அரியவற்றை சாதிப்பவள், மகிஷாசுரனை அழித்தவள், அழகான பின்னிய கூந்தலை உடையவள், மலைமகள், ஜெயமகள், நம் குலமகள், மகிஷனை அழித்த விஷ்ணுவின் பத்தினி, வறுமை துயரம் துடைத்து மகிழ்ச்சியை தருவாள் என்று எண்ணி ஞானத்தையும் வெற்றியையும் தருவாள் என்ற நம்பிக்கையோடு வாழ்வில் ஒருமுறையேனும் ஏத்தாப்பூர் பேரூராட்சி அபிநவம் கிராமத்தில் எழுந்தருள் பாலிக்கும் ஸ்ரீ மகிஷாசுர மர்தினியை வழிபாடு செய்வோம், நல்வழி காண பிரார்த்திப்போம் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம்.
கலைமகள் அலைமகள் மலைமகள் மூவரும் குலவிடும் ராத்திரி நவராத்திரி.
நேயர்கள் இதுவரை கேட்டது சக்தி உலா. இன்று மங்களம் தரும் மகிஷாசுர மர்தினி. சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் பேரூராட்சி அபிநவம் கிராமத்தில் எழுந்தருள் பாலிக்கும் ஸ்ரீ அத்தனூர் அம்மன் திருக்கோவில் சித்திரம் கேட்டீர்கள். நிகழ்ச்சி அமைப்பு எஸ். கோபாலகிருஷ்ணன். படைப்பு தருமபுரி வானொலி நிலையம்.